அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் வார்த்தை கூர்மையான கத்தி. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, எங்கள் வீட்டோட சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு. சரி, எப்போ பண்ணலாம்? இப்போ வேணால் வாங்க. உடனே நம்ம கிளம்பி போகாமல் முதலாவது ஆண்டவரிடத்தில் இந்த காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்மளோட விசுவாசத்தின்படி, இந்த மெயினாக இதில் வந்து விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விசுவாசத்தின்படி தேவன் வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தையை முதலாவது அதற்கு உள்ளான காரியங்களை நாம் அறிந்து கொண்டு, உள்ளான காரியங்களை நம்ம அறிந்து கொண்டு அந்த வார்த்தையின் மேலே நம்ம எந்த அளவுக்கு இது தேவன் கொடுத்த வார்த்தையை ஒரு பொக்கிஷமாக அந்த வார்த்தையை நம்ம கொண்டு சேர்ப்பதற்கு நமக்கு முக்கியமான இருக்கிறது பார்த்தீங்கன்னா விசுவாசம். ஏன்னா அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னா ரொம்ப ஷார்ப்பான கத்தி. இந்த கத்தியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றது தான் முக்கியம். ஏன்னா அந்த கத்தி பயன்படுத்துகிற முறை தவறுச்சுன்னா அது யார் கையை வேணாலும் வெட்டும். ஏன் கத்தியை வச்சிருக்கிறவங்க கையும் வெட்டும். ஏன்னா தேவனோட வார்த்தைக்கு அது சத்தியம், சத்தியம் தான். அது கத்தினா கத்தி தான், அதோடைய தீர்ப்பே நீதி தீர்ப்பு தான். அப்போ நம்ம எப்படி ஒரு கத்தியை நமக்கு அதோடைய காரியம் தெரிந்து கொண்டு நம்ம அந்த கத்தியை வச்சு தான் எல்லா வேலையும் நம்ம செய்வோம். அந்த கத்தியினால் காய்கறியாக இருக்கலாம், அதே கத்தியினால் கழுத்தையும் அறுக்கலாம். அதே கத்தியை குழந்தைங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கத்தியை எப்பவும் மேலே வச்சுருவோம், பிள்ளைங்க எடுத்த அறுத்துக்கும் தெரியாது. அதே மாதிரி இந்த வார்த்தையை நம்ம கொண்டு சேர்க்கும் போதும் சரி, அந்த வார்த்தையில் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வார்த்தையை கொண்டு அந்த கூப்பிட்ட அந்த சகோதரி விட்டு நம்ம ஜெபம் பண்ண போகிறோம்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி அந்த வார்த்தையை குறித்து அவங்களுக்கு நன்கு உணரும்படியாக ஆண்டவர் பரலோகத்திலிருந்து வார்த்தையை கொடுத்துருக்காரு. அந்த வார்த்தையுடைய ஆழங்களை அவங்களுக்கு புரிய வச்சு அதை எப்படியாக அவங்க அந்த வார்த்தையை விசுவாசிக்கணுமோ அது எல்லாமே நம்மளுடைய காரியம்.
இதை போல அந்த வார்த்தை குறித்து முழுமையாக நாம் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது கிரியை செய்யும். ஏன்னா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அவர்களுக்காக அநேக சகலத்தை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. பிசாசு பிடிச்சிங்க, வியாதி உள்ளவங்க எல்லாத்தையும் சுகப்படுத்தும்படியாக அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். அவர்களிடத்தில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர்களுக்கு பின்னாக அதிகாரத்தை கொடுத்த வார்த்தையாக இயேசு கிறிஸ்து இருந்தார். அவங்க வெறும் எந்த காரியமும் அவங்களிடத்துல இல்லை, வெறுமையாக தான் போனாங்க. ஆனாலும் அங்கு பின்னாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கொடுத்த மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் இருந்தது. அதே காரியத்தின்படி தான் வார்த்தையை சுமந்து கொண்டு போய் அந்த வார்த்தை கிரியை செய்ய வைப்பது என்பது முழுக்க முழுக்க அது நம்மளுடைய விசுவாசத்தில் தான் இருக்குது. அந்த விசுவாசத்தில் நாம் ஏதாவது ஒன்றில் நம்ம குறைவுபட்டோ அசட்டையாக இருந்துட்டோம் என்றால் அது வார்த்தை எப்படியும் திரும்ப வெட்டும். அதனால் இந்த வசனத்து விஷயத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தையும் பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக ஒருவன் மீது கைகளை வையாதேன்னு இருக்கும். அந்த வார்த்தையுடைய ஆழங்களுடைய காரியமே இதுதான். நம்ம ஒரு சந்தோஷம் வந்துடும் நமக்கு. யாராவது ஒருத்தன் நம்ம ஜெபம் பண்ண சொன்னாங்கன்னா நமக்கு உடனே சந்தோஷம் வந்துடும். அந்த சந்தோஷம் என்ன ஆகும்னா நம்மளை கொண்டு போய் வீழ்த்திரும். நம்மளை ஜெபம் பண்ண கூப்பிட்டாங்கன்னா அங்கே சுயம் வந்துடும். ஆனால் அந்த காரியத்தை நம்ம ஜெ தேவனிடத்தில் வைக்கும்போது, நம் தேவனிடத்தில் வைத்து அவர் கொடுக்குற வார்த்தையின்படியே நம்ம அதை விசுவாசித்து அதன்படியே நம்ம செயல்பட்டோம் என்றால் அங்கே கிரியைகள் சரியாக நடக்கும். அது இல்லை என்றால் அசட்டையாக நாம் அறிந்து கொண்ட ஞானத்தின்படி வாங்க போகலாம், நம்ம போய் ஜெபம் பண்ணலான்னு அந்த காரியத்தில் விழுந்துட வேண்டாம். அநேகருடைய காரியங்களை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அநேகர் வீட்டுக்கு ஜெபம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அறிய முடியாத அறிய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்க ஜெபத்து மேலே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் நமக்கு இந்த பிரச்சனை வந்தது திடீரென்று அவங்களால உணரவே முடியாது. எதிலிருந்து வந்ததென்றால் அவருடைய காரியம். இந்த மாதிரி ஒரு காரியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சரி, தேவன் நம்மை காப்பார். பரிசுத்த ஆவியானவர்கிட்ட எந்த காரியத்திலும் ஒப்பு கொடுங்க. தேவனுடைய வார்த்தையை வாங்காமல் யாருக்கும் ஜெபம் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்படி விடையாலும் சரி அந்த வார்த்தையை தேவ வார்த்தையை உலகத்தானும் எடுத்து பயன்படுத்துவான். எப்படின்னு நேரடியாக பயன்படுத்தாமல் அவனுடைய உலகத்தின் மூலியமாக திருடி வார்த்தையை திருச்சி விட்டு அவன் பொய்யின் பிதாவாக இருக்கிறவன் அந்த வார்த்தையை திருப்பி அதை ஏற்றுக்கொள்கிறவங்களையும் சரி அவங்களுடைய சுயமான காரியமான சூழ்நிலையில கொண்டு வந்து அவங்க வாயால் சொல்ல வச்சுப்பான், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போன பின்னாடி எங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு. இது எல்லாமே நம்ம சுயத்தில் நம்ம இருந்தோம்னா நமக்கு தெரிஞ்ச நம்ம அறிந்து கொண்ட சத்தியத்தின்படி அல்ல, தேவன்கிட்ட வார்த்தையை பெற்று கொண்டு போகும்போது அதோடைய கிரியைகள் வேறு லெவலில் கொண்டு போவார். சரி, அதற்காக தான் சொல்கிறேன். இது தாழ்மையான வேண்டுகோள். பரிசுத்தாவின் கூட இருந்து நம்மளோட நடத்துவார். இந்த காரியத்தின் மூலம் தேவனே எல்லாவற்றிலும் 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 உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.